ஆணையம் குமாரே, ஐயோ ஆணையம் ஆனந்தே, ஷோக்கு போகலாமா?
மிக்சர்,
மிச்சர் ஷோ முடிஞ்சு வாங்கி தரேன் ஆனந்து, இப்ப ஷோக்கு போலாம் ஆனந்து, ப்ளீஸ் ஆனந்து.
எனக்கு மிக்சர் வேணும்.
ஆனந்த் இப்படிலாம் கேட்காதீங்க ஆனந்த், நியூஸ சொல்லுங்க.
ஓகே, தேர்தல் ஆணையம் நாங்க செயல்படவே இல்லை, நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
ம். ஆமா,
நாங்க செயல்படுவோம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ் குமார்
சேரை தள்ளி விட்டுருக்காரா? கேமராவே தள்ளி விட்டுருப்பாரு போலயே. சரி ஓகே.
வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்காருங்கிறத சொல்ல முடியாது. ஆனா வந்து ரெண்டு பக்கமும் ஒரு அறிவுரையை வழங்கியிருக்காரு.
ஓ, ரெண்டு பக்கம்னா இந்த பக்கம் காங்கிரஸ்க்கும் அனுப்பியிருப்பாரு அதே டைம்ல.
பாஜக அனுப்புவாரு.
ம்.
ஏன்னா அவர் அப்படி அனுப்புனாதான் நடுநிலைவாதி, கரெக்டா செயல்படுறாருங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி சொல்லுவாங்கன்னா அப்படி ஒரு டிப்ளமேட்டிக் மோதான் வந்து பண்றாருங்கிறத அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க.
ஆமாம். ம்.
பாஜக அனுப்பப்பட்ட கடிதத்துல என்ன வந்து குறிப்பிடுறாருன்னா, ராஜஸ்தான்ல பிரதமர் மோடி வந்து மதவாத அரசியல் வந்து பேசியிருந்தார். எதிர்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு மக்கள் உட்பட எல்லாருமே வந்து கடிதம்லாம் எழுதியிருந்தாங்க, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கு JP Nadda கிட்ட விளக்கம் கேட்டிருந்தாங்க. JP Nadda பதில் எழுதியிருந்தாரு. அந்த பதில நிராகரிச்சிருக்காரு தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார்.
நட்டா பதிலே நிராகரிக்கிறாங்களா?
ஆமா, நிராகரிச்சுட்டு மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ மொழி சார்ந்தோ பிரச்சாரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உங்க நட்சத்திர பேச்சாளர்கிட்ட எடுத்து நீங்க வந்து சொல்லுங்க.
யாரு நட்சத்திர பேச்சாளரா? ஜி ஜி தாங்க பிரதமரே.
மதம் சார்ந்து யாரும் பேசக்கூடாது, பிரிவினையை தூண்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவுரையை வழங்கியிருக்காரு நட்டாவுக்கு.
ம். ம்.
நட்டா வந்து நட்சத்திர பேச்சாளர்கள் அறிவுரை வழங்கணுமா?
ஓ, அவர் சொன்னதை நட்சத்திர பேச்சாளர் கேட்பாரா?
ஆமா,
நட்டா சொல்றத?
இன்னைக்கே கேட்டுட்டாரே. இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாருங்கிறத பேசியிருக்காரு.
இன்னைக்கு ம்.
அறிவுரை சொல்லி ஒரு 5-6 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஜி வந்து பாட ஆரம்பிச்சிருக்காரு.
அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாரா?
பிரதமர் மோடி பஞ்சாப்ல பேசுறப்ப வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மாத்திருவாங்க.
இதுல என்னன்னா, ராகுலே அதை சொல்லியிருக்காராம், நாங்க வந்துட்டோம்னா நாங்க ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவோங்கிறத ராகுலே சொல்லியிருக்காரு.
ம்.
அதை நான் வாக்காள பெருமக்கள்கிட்ட சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன்னு பிரதமர் மோடி வந்து பேசுறாரு.
ராகுல் எப்ப சொன்னாருன்னு நாங்களும் தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கல. இன்னும் கொஞ்ச நாள் தேடுவோம்.
ஆமா, இந்த சைடு சொல்லணும்ல.
ஆமா, கார்கேக்கு அனுப்பியிருக்காங்கல்ல.
ஆமா, கார்கேவும் பதில் எழுதியிருந்தாரு. அந்த பதிலையும் தேர்தல் ஆணையம் நிராகரிச்சிருக்காங்க.
ம். இதுதான் நடுநிலை. ம்.
ஆமா, ரெண்டு பக்கம் நிராகரிச்சிருக்கேன், நான் நடுநிலைவாதி ராஜீவ் குமார்.
ம். ஆமா.
அது என்ன சொல்றாருன்னா, சமூக பொருளாதார அந்த அமைப்பு கிட்ட பிரிவினை ஏற்படுற மாதிரி நீங்க பேசக்கூடாது. அதே மாதிரி அக்னிபாத் திட்டத்தை பத்தியோ அதன் பிறகு அந்த அரசியல் சட்டத்தை அழிச்சிடுவாங்க மாத்திடுவாங்கிற மாதிரியான நீங்க பிரச்சாரத்துல நீங்களோ உங்க கட்சிக்காரங்களோ நட்சத்திர பிரச்சாரம் பயன்படுத்தக்கூடாதுங்கிற அறிவுரை வழங்கியிருக்காரு.
ஓ,
ஆக மொத்தத்துல ரெண்டு பேருடைய கடிதத்தையும் பதிலையும் நான் வந்து நிராகரிச்சிருக்கேன், ரெண்டு பேருக்கு அறிவுரை வழங்கியிருக்கேன்.
தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இந்த அறிவுரை எப்போ வழங்கியிருக்காரு பாருங்க. 6 கட்டத்துக்கான பிரச்சாரங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு கட்டத்துக்கு பிரச்சாரம் இருக்கும்போது இந்த அறிவுரையை வந்து ராஜீவ்குமார் வழங்கியிருக்காரு.
இதுதான் சார் உங்க டக்கா.
இவ்வளோ டக்குன்னு செயல்பட்டீங்கன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி தான்.
பதட்டமா இருக்கா இல்லையா எங்களுக்கெல்லாம்?
ஆமா. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் ஏற்கனவே இந்த மாதிரி வெறுப்பு பேச்சுன்னு சொல்லிட்டு மோடிக்கு அனுப்பும்போது அதை பேலன்ஸ் பண்றதுக்காக ராகுலுக்கும் அனுப்புனாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு டாக்டிக்ஸ் தான் இதுலயும் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சம்பவமும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சம்பவம் தான். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. 17C ஏன் உங்களால அந்த டேட்டாஸை இணையதளத்துல வெளியிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து. 17Cல உள்ள டேட்டாஸ் எல்லாம் வெளியிட்டோம் இணையதளத்துல அப்படின்னா சிலர் தீங்கு செயல்கள்லாம் ஈடுபடுவாங்க. தீய செயலில் ஈடுபட்டு அந்த டேட்டாவை மார்க் பண்ணி மக்கள்கிட்ட வேற மாதிரி சமூக வலைதளத்துல பரப்பிடுவாங்க. இதனால தேர்தல் நடவடிக்கை மேல ஒரு அவநம்பிக்கையும் ஒரு களங்கமும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த 17C டேட்டாவை நாங்க வெளியிடும் போது ஒரு நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் தபால் வாக்குகளையும் சேர்த்து வெளியிட்டோம்னா வேற ஒரு நம்பர் வரும். இது மக்கள்கிட்ட ஒரு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். அதோட சட்டப்படி இது வந்து கட்டாயம் கிடையாது. 17C upload பண்ணணுங்கிறது சட்டத்துல கிடையாது, நாங்க பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதாவது எவ்வளவு வாக்கு பதிவாயிருக்கு அப்படிங்கிறத நம்பர்ஸா பண்ண மாட்டாங்களாம் தேர்தல் ஆணையம்.
ஒரு வாக்குச்சாவடியில எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்குங்கிறத காலங்காலமாக 17Cல மக்கள் முன்னாடியோ அந்த பூத் ஏஜென்ட்லயோ கொடுத்துருவாங்க. அதான் நடைமுறையா இருந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா சட்டத்துல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தையே மறுக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்திலேயே வந்து மறுத்திருக்காங்க. நாளைக்கு அந்த வழக்கு வந்து வரப்போகுது உச்சநீதிமன்றத்துல.
ம்.
இதுல என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்களே மக்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்றாங்களே தேர்தல் ஆணையம். இப்ப 100 வாக்கு வந்து நேரடியா போய் அந்த வாக்குச்சாவடியில செலுத்துறாங்கன்னா ஒரு 5 வாக்கு வந்து தபால் ஓட்டுல உழுகுதுன்னா 105.
ம்.
இதை நம்ம கால்குலேட் பண்ணிக்க முடியாதா?
அந்த மக்களை முட்டாளா நினைக்கிறாங்களா தேர்தல்?
இல்ல மக்கள் அந்த அளவு மக்கள் முட்டாளா இருக்காங்களா? இப்ப தேர்தல் ஆணையம் மட்டும் தான் புத்திசாலி நினைச்சுக்கிறாங்களா? ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழமா எழாதா?
கண்டிப்பா எழும். அதுதான் கபில் சிபல் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அதிர்ச்சியா இருக்கு சட்டத்துல இடம் கிடையாதுன்னு சொல்றதெல்லாம். இப்படி ஒரு ஆணையத்தை நம்ம எப்படி நம்ப முடியும், நம்பிக்கையே இல்லை, ஏதோ சூழ்ச்சி நடக்குது அப்படின்லாம் சொல்றாங்க எதிர்கட்சியில. சாகத் கோகலே அவரும் அதை தான் சொல்றாரு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா தேர்தல்லையும் 17Cல உள்ளதை அப்படியே வந்து டேட்டாஸை தேர்தல் ஆணையம் அப்லோட் பண்ணுவாங்க இதுல இணையதளத்துல. இப்ப ஏன் மறுக்கிறாங்க, யாருக்கோ உதவி செய்யறாங்களாங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. இன்னொன்னு, அந்த பட்டனை அமுக்கணும்னா 3 செகண்ட் கூட ஆகாது, எவ்வளவு வாக்குப்பதிவு வந்திருக்குன்னு வந்துரும் நம்பர்ஸ். அதை அப்படியே 17Cல எழுத போறாங்க, அதை அப்படியே அப்லோட் பண்ண போறாங்க. இதுல வந்து எங்களுக்கு நேரம் வேணும், நேரம் பத்தலன்னு பொய் வேற சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல அப்படின்னு சொல்லி.
எனக்கு அதெல்லாம் தான்ப்பா ஞாபகம் வருது.
எது
எஸ்பிஐ கேட்டாங்கல்ல, எங்களுக்கு நேரம் வேணும், ஜூன்ல நாங்க கொடுத்துறோம் அப்படின்னாங்க. உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க?
சாட்டையை சொல்லட்டுனாங்க. ஆனா ஒரே மாதிரி பதில் இருக்குல்ல இந்த எஸ்பிஐ ஆணையம்,
எஸ்பிஐ சொன்ன பதிலும் இப்போ ஆணையம் சொல்ற பதிலும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
நேரம் பத்தலைங்கய்யா.
ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதை அப்லோட் பண்ண அவநம்பிக்கை ஏற்படுங்கிறாங்களா, அப்லோட் பண்ணாதனாலதான் அவநம்பிக்கை ஏற்பட்டுட்டு இருக்கு தேர்தல் ஆணையத்து மேல. அதான் அரசியல் கட்சிகள் சொல்ற ஒரு புகாராகவும் இருக்கு.
ம்.
ஆந்திரால ஆளுங்கட்சியான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட எம்எல்ஏ ராமகிருஷ்ண ரெட்டி, இவர் மார்ச்சல்லா அப்படிங்கிற தொகுதியோட எம்எல்ஏ. இந்த வாட்டி தேர்தல் நடந்தபோது இவர் போய் அங்க ஒரு சில வாக்குச்சாவடிகள்ல அந்த வாக்குப்பெட்டி எடுத்து தரையில போட்டு உடைக்கிறாரு. இந்த வீடியோ வைரல் ஆச்சு. தெலுங்கு தேசம் கட்சியிலேருந்து பயங்கர எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
என்னப்பா சொல்ற?
ஆமா, இவங்க அந்த பக்கம் இல்ல இவங்க தனியா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தனியா தானே நிக்கிறாங்க, அதை சொல்ல வந்தேன். அவங்க வந்து இந்த 7 வாக்குச்சாவடியில இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காருங்கிறதுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு. அவர் மேல நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில போலீஸ்டையும் அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆளுங்கட்சிக்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு ஆந்திரால.
ஓகே.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த பரமாத்மா என்னை அந்த உலகத்துக்கு அனுப்புனாருன்னு பிரதமர் மோடி சொன்னார்ல, அதை வச்சு மோடியே சொன்னவங்க நிறைய பேர் கிண்டல் கேலி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம் ஆமா, மோடியே சொல்லியிருந்தாரு என்னைய சில பேர் கிண்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அதான் ராகுல் காந்தி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன கேக்குறாரு அப்படின்னா, பரமாத்மா தான் உங்களை அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்றீங்க, அப்போ கொரோனால மக்கள் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்க போது தட்டை எடுத்து தட்ட சொன்னது யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி கடவுள் அனுப்புனாருன்னா ஏன் நீங்க 22 தொழிலதிபர்களுக்கு மட்டுமே வேலை பாக்குறீங்க, இங்க மக்களுக்கு மருத்துவம் இல்லை, கல்வி சரியா கிடைக்கல, அதுக்கெல்லாம் நீங்க ஏன் வேலை பார்க்கல அப்படின்லாம் வந்து கேட்டிருக்காரு.
அந்த 22 பேர் சொல்றது மட்டும் காதுல விழுகுது, ஏழை எளிய மக்கள் சொல்றதெல்லாம் அவங்க காதுல விழுகலையா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
ம். அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. ஆனா வந்து இப்போ இதுக்கு வந்து பாஜகல இருந்து கடவுளே எதிர்த்து பேசிட்டாருன்னு கிளம்புனாலும் கிளம்புவாங்க. சரி, என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
அப்படியே கொஞ்சம் மெல்ல மெல்ல அப்படியே கிராஃப் ஏறிட்டே வர்றாங்க பாத்தீங்களா இல்லையா? ராமர் கோயில் பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராமர் வந்து கை கொடுக்கலையா பிரதமர் மோடிக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா ராமரே ஒரு கடவுள்னு சொல்லிட்டு தான் நீங்க வந்து சிலையெல்லாம் பிரதிஷ்டை எல்லாம் பண்ணீங்க.
ம். ம்.
இப்ப நானே ஒரு கடவுளுங்கிற ரேஞ்சில மோடி பேச ஆரம்பிக்கிறாருங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்றாங்க.
இன்னொன்னு என்னன்னா, கடவுளுக்கு எதுக்கு அற்ப மனிதர்களுடைய வாக்குகள் தேவைங்கிறத எனக்கு புரியல.
இன்னொரு ஆமா, வாக்கெல்லாம் வச்சு எதுக்கு அவர் தேர்தல் நின்று பிரச்சாரம்லாம் பண்ணணும்னு தெரியல.
ஆமா,
சரி, ஓகே, அது அவர்கிட்ட தான் கேட்கணும். பரமாத்மா அனுப்பிச்ச ஆள்னு சொன்னீங்களே என்னங்கிறது.
நிறைய இன்டர்வியூ அவர் வந்து பேசியிருக்காரு.
ஆமா ஆமா, வேற சில இன்டர்வியூல கூட யாரோ என்னை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, எனர்ஜி கொடுத்துருக்காங்கலாம் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயத்தையும் வந்து ராகுல் காந்தி கேட்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, அந்த மாதிரி நிலக்கரி ஊழல் பண்ணியிருக்காங்க அதானி. நேத்தே சொல்லியிருந்தோம், அந்த அதிமுக கவர்மெண்ட்ல 3 மடங்கு அதிகமா வந்து விலை வச்சு வித்துட்டாங்க Adani கவர்மெண்ட், Adani நிறுவனம்னு நான் சொல்லியிருந்தோம்ல நம்ம. அதுல வந்து அவர் கேள்வி கேட்கிறாரு, 3 மடங்கு அதிகமா தரமற்ற நிலக்கரியை இங்க வித்து மோசடி பண்ணியிருக்காரு உங்களோட நண்பர் அதானி அப்படின்னு சொல்லிட்டு மோடியை நோக்கி சொல்றாரு. இதுல ஏன் வந்து இடிஓ, ஐடிஓ, சிபிஐயோ நடவடிக்கை எடுக்கல? அதுல நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு எத்தனை டெம்போல நீங்க பணம் வாங்குனீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ஐயோ, இந்த மேட்டர் வேற திரும்ப திரும்ப பேசி கடவுளை புண்படுத்துறாரேன்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து நினைப்பாங்க.
ம்.
இதுல என்னன்னா, அந்த அக்னிபாத் திட்டம் நாங்க ஆட்சி வந்துட்டோம் குப்பையில எரிய போறோங்கிறதையும் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா அடுத்த கட்ட தேர்தல் வந்து நடக்க போகுது 25ஆம் தேதியும் அப்புறம் வந்து ஜூன் 1ஆம் தேதியும்.
ம்ஹும்.
ஏன்னா இப்பதான் வந்து பஞ்சாப், டெல்லி போன்ற மாநிலங்களை தான் அந்த அக்னிபாத் திட்டத்தை கடுமையான எதிர்ப்புகள்லாம் வந்து கிளம்புனது.
ஆமா, அதனால அங்க சொல்லியிருக்காரா?
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, பிரதமர் மோடி கடவுளுக்கு எதிர்ப்பு காட்டுறாங்க அங்க இருக்கிற மக்கள்.
ஏன்?
அங்க இருக்க விவசாயிகள்
பஞ்சாப்லயா? ம்.
பஞ்சாப்ல வந்து எல்லா கிராம எல்லைகள்லயும் ஊர் எல்லைகள்லயும் விவசாயிகள் உட்காந்துருக்காங்களாம்.
ம்ஹ்ம்.
பிஜேபி ஆட்கள் யாராவது உள்ளுக்குள்ள வந்தாலே எல்லையிலேயே தடுத்து நிப்பாட்டி அனுப்பிச்சிடுறாங்களாம்.
ஓஹோ! ஆ.
இப்ப என்னன்னா பிரதமர் மோடி வர்றதுனால இன்னைக்கு வந்து 100வது நாள் எட்டியிருக்கான் அந்த விவசாய ஆரம்பிச்ச போராட்டம்.
ஓஹோ!
இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலையை கேட்டு 100வது நாளை ஒட்டி பிரதமர் மோடியே பஞ்சாபுக்கு வர்றதுனால அவர் வந்து கருப்பு கொடி காட்டுறது, கருப்பு பலூன் விடுறதுன்னு சொல்லிட்டு பஞ்சாப் ஒரு மாதிரி ரணக்களமா தான் இருக்கு.
ஓகே. ஆ.
இன்னொரு பக்கம் காங்கிரஸ், இதுவரைக்கும் காங்கிரஸ் வந்து 543 தொகுதிகள்ல மிக குறைந்த எண்ணிக்கையில போட்டியிடுறது இந்த நாடாளுமன்ற தேர்தல்லாம் 328 தொகுதிகள்ல வந்து போட்டிடுறாங்க. ஏன் இவ்வளவு குறைந்த எண்ணிக்கையில நீங்க போட்டிடுறீங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர் கார்கே கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இப்ப நாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆட்சிக்கு வர வேண்டிய சூழல் இருக்கும், சர்வாதிகாரிகளை வீட்டுக்கு அனுப்பணும், அதனால நாங்க பல சமரசம் வந்து பண்ணிக்கிட்டோம்.
ம்.
கேரளா, மேற்கு வங்கம், பஞ்சாப் அங்க வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளும் போட்டிடுறாங்க, நாங்களும் வந்து போட்டிடுறோம். அங்க வந்து உடன்பாடெல்லாம் ஏற்பட்டிருக்கு எங்களுக்குள்ளார. ஆனா எதிர்கட்சிகளுக்கு அந்த வாக்குகள் போயிடக்கூடாதுதான் ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாங்களாம் அவங்க.
ம். 2 பேரும் தனியா நின்னு பிஜேபிக்கு வாக்கு விடாம பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாரி இந்த 3 மாநிலத்துல சொல்லியிருக்காரு. ம்.
ஆமா, அதான் ஏன் பிரியங்கா காந்தி நிக்கலங்கிற ஒரு கேள்விக்கு என்ன சொல்றாருன்னா, பிரியங்கா காந்தி நிக்கலங்கிற முடிவு வந்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா சேர்ந்தா வந்து முடிவெடுத்தாங்க. அப்ப தலைவர்னு இவர் முடிவெடுக்கலையாங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு.
ம். <laughs> ஆமா. யாரு தலைவரு?
ஆனா சோனியாவுக்கு தெரியும், 30 ஆண்டு காலம் அரசியல் இருக்காங்க, இந்திய அரசியல் இருக்காங்க, அவங்களுக்கு யாரை எப்ப எங்க நிப்பாட்டணுங்கிறத சோனியாவுக்கு தெரியுங்கிறத சொல்றாரு.
ம். அப்போ உங்களுக்கு தெரியாதா? நீங்களும் தான் 50 வருஷமா இருக்க ஒரு தலைவர் கார்கே. ஆனா அவருக்கே தெரியல போல.
நிறைய விஷயம் அவருக்கு தெரியல.
ம்.
சரி, வயநாட்டிலையும் போட்டிடுறார், ரேபரேலிலையும் போட்டிடுறார் ராகுல். ரெண்டு பக்கம் ஜெயிச்சுட்டாங்க, ஒரு இடத்துல ரிசைன் பண்ணணும்ல, எங்க ரிசைன் பண்ணுவார் அப்படின்னு கேட்டா அது ராகுலுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாரு.
எல்லாமே அவங்க எடுக்கிற முடிவுன்னா, இது இவரே சொல்லிருவாரு போல எல்லாத்தையும். சரி, ஓகே. அதே மாரி வந்து இன்னொரு பக்கம் வந்து மோடி இருக்கார்ல, மோடிக்கு வந்து ஒரு த்ரெட் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க சென்னையில உள்ள புரசைவாக்கத்துல உள்ள என்ஐஏ அலுவலகத்துக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு. அதுல வந்து ஹிந்தியில பேசின ஒருத்தர் வந்து மோடியோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, நாங்க தான் ஆபத்து ஏற்படுத்துறோங்கிற மாதிரி ஏதோ சில விஷயங்களை ஒரு த்ரெட்டா சொல்லியிருக்காரு. இதை வச்சு இப்ப சென்னை சைபர் கிரைம் போலீஸும் என்ஐஏவும் சேர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஆபத்தும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரும் நினைக்கிறது.
ஆமா, சீக்கிரம் வந்து அந்த நபரை வந்து கைது பண்ணி உரிய தண்டனை வந்து கொடுக்கணும்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால்.
யாரு? ஆமா.
தேர்தல் பிரச்சாரத்துக்காக உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்காங்க அவருக்கு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தான் PM வேட்பாளர்னு கேக்குறாங்க, எனக்கு அந்த ஆசையே கிடையாது, பிரதமர் ஆசையே எனக்கு இல்லவே இல்லை, சர்வாதிகாரிகளை ஒழிக்கணும், அதான் என்னுடைய ஆசை, அதான் என்னுடைய லட்சியம் அப்படிங்கிறத சூளுரைச்சிருக்காரு.
ம். ஓ! அப்ப பிரதமர் ஆசை இல்லைன்னு இருக்காரா?
ஆமா, சொல்லிட்டாரு. இப்ப ஒருத்தர் அந்த ரேஸ்ல இருந்து வெளியே வராரு அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம். ம்.
பார்ப்போம்.
ஓகே. அதே மாதிரி ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, ஹேமந்த் சோரன் இருக்காருல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சோடனே நம்மளும் முன்னாள் சிஎம் இருந்திருக்கோம், ஏன் இதே ரூட்டை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருந்தாரு.
அவர் முன்னாள் சிஎம். இவர் சிஎம்மாவே உள்ள போயிருந்தாரு.
ஆனா அடடா தப்பு பண்ணிட்டேனே நானு அப்படின்னு இப்ப ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அவரு தப்பு பண்ணிட்டாரு போல அப்ப. ம்.
உச்ச நீதிமன்றமும் சரி நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. நாளைக்கு நேத்து வந்து ஜாமீன் கிடைச்சிரும் நம்பிக்கிட்டே இருந்தாரு.
ம்.
கடைசியில பார்த்தா அந்த வழக்கை நாங்க விசாரிக்க மாட்டோம்ட்டாங்க.
ஓ! ஓ!
வடபோச்சே அப்படிங்கிற மாதிரி ஹேமந்த் சோரன் ஜெயில புழுங்கிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. அவர் வந்து ஜெயில்ல இருக்காரு. இன்னொரு பக்கம் மம்தா இருக்காங்கல்ல, அவங்களும் இந்த ரேஸ்லலாம் இருந்தாங்க.
ம்.
பிஎம் ரேஸ்ல எங்க தலைவருக்கு என்ன குறைச்சல்னு திரிணாமுல் காங்கிரஸ் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கும் ஒரு வழக்கு வந்து நடந்திருக்கு. என்னன்னா, அவங்க கவர்மெண்ட்ல இந்த ஓபிசி இடஒதுக்கீடுக்குள்ள வந்து சில பேரை புதுசா சேர்த்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க. 2012ல இருந்து இந்த விஷயம் நடந்தது. ஒரு 42 பிரிவுகளை சேர்ந்தவங்கள ஓபிசி அப்படின்னு சான்றிதழ் வழங்கி அவங்களுக்கு இந்த அரசு காலி பணியிடங்கள்லாம் வேலையும் வந்து கொடுத்திருந்தாங்க. இதுக்கு எதிராக நிறைய மனு வந்து போட்டிருந்தாங்க. இந்த இவங்களை ஓபிசின்னு வகைப்படுத்தினது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மனு போட்டிருந்தாங்க கொல்கட்டா உயர்நீதிமன்றத்துல.
ம்.
அந்த மனுவை விசாரிச்ச உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க யாருமே ஓபிசி கிடையாது, அந்த சான்றிதழ்கள்லாம் ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல அவங்க இப்போ வேலை அதனால கிடைச்சிருந்துச்சுன்னா அந்த வேலையை விட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, இனிமே அந்த பிரிவை சேர்ந்தவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல நான் கிட்டத்தட்ட 42 பிரிவுகள் ஓபிசியா சேர்த்திருக்காங்க. அதுல பெரும்பாலானது வந்து முஸ்லீம் இஸ்லாமியர்களை சேர்ந்த பிரிவுகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ மம்தா என்ன சொல்றாங்கன்னா, இது நாங்கள் ஏத்துக்க மாட்டோம், இது நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போவோன்றாங்க.
ம்.
அவங்க மருமகன் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் உயர்நீதிமன்ற நீதிபதி RSS காரர்னு சொல்றாரு, ஒருத்தர் வந்து நான் பிஜேபிக்கு போறேன்னு வேலையை விட்டுட்டு பிஜேபிக்கு போறாரு, இப்போ ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு, மோடி நினைக்கிறத நடக்க விட மாட்டோம், இந்த இடஒதுக்கீடை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவர் வேற பேசிட்டு இருக்காரு.
ம். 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 ஓகே, ஆல்ரெடி வந்து இதே மாதிரி தான் ஆசிரியர் நியமனத்துல உச்சநீதிமன்றம் போய் ஸ்டே வாங்கினாங்க.
ஆமா.
இப்ப இதுக்கும் போய் உச்சநீதிமன்றத்துல ஸ்டே வாங்கலாம் மேற்கு வங்க அரசு. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் அவர் வந்து இந்த மாதம் தொடக்கத்துல அவருடைய தோட்டத்துல படுகொலை செய்யப்பட்டு மரணம் அடைஞ்சிருக்காரு. காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, எந்த விதமான துப்புமே இது வரைக்கும் கிடைக்கவே இல்லையா. அதனால இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க. இப்போ சிபிசிஐடி இன்னைக்கு சார்ஜ் எடுத்தவங்க உடனடியாக தோட்டத்துக்கு போயிருக்காங்க.
ம்.
தோட்டத்துக்கு போய் வந்து ஆய்வுலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உலகராணி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்களாம் அவங்க டீமு.
ஓகே.
சீக்கிரம் ஏதாவது தடயங்கள் கிடைக்கணும், அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இறந்து போனது கூட்டணி கட்சியோடைய ஒரு தலைவர்.
ஆமா, முக்கியமான ஒரு தலைவராக தான் இருந்திருக்காரு நெல்லையில.
ம்.
ஆனா வந்து இது யாரையோ காப்பாத்த பாக்குறாங்கிறதான் அதிமுக தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி திமுக அரசு நினைக்குதா அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா இவ்வளவு நாள் விசாரிச்சுட்டு அப்புறம் சிபிசிஐடிக்கு மாத்தி அப்படியே அந்த வழக்கு நீர்த்து போகிற மாதிரி தான் தெரியுது போக போக பார்த்தா.
நம்பிக்கை இழக்க வேணாம், பாப்போம் பொறுத்திருந்து.
ஆமா, சிபிசிஐ.
ஏன்னா ஒரு 2 வாரம் ஆயிருக்கு.
சரி பாப்போம் என்ன பண்றாங்கன்னு.
ஆமா, இன்னொருத்தர் வந்து நம்பிக்கையோட அந்த மன்னிப்பு கேட்கணும்னு இருக்காரு பிரதமர் மோடி கிட்ட.
ஆமா, அவரோட வீடியோ வேற ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு.
என்ன வீடியோ?
கிருஷ்ண பரமாத்மாவோட பேரன்னு ஒரு தடவை சொல்லிட்டாரு. அதானா அண்ணன் சிரிச்சுக்கிட்டு தான் சொன்னாரு சீமான். அதை வேற இப்ப ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, இவரு கிருஷ்ண பரமாத்தோடைய பேரன்னா?
பேரன்
ஓகே, எல்லாரும் பேரங்கிறாங்க, பரமாத்மா அனுப்பப்பட்டாங்கிறாங்க.
அனுப்பிச்சு வச்சாங்கிறாங்க. சரி, ஓகே. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு சீமான். என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் போல பேசிட்டாரு, அதனால பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அப்படியே வந்துட்டு இங்க வந்துட்டு தமிழ் கத்துக்க முடியலையே, தமிழ் பேச முடியலையேன்னு சொல்லிட்டு இருந்தவர் தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்ச உடனே அவரோட உண்மை முகம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. மத வெறுப்பை விட்டுட்டு இப்ப தமிழர் இன வெறுப்புலையும் இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும், அந்த ஸ்டேட்மெண்ட்டை திரும்பி வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, ஆல்ரெடி இஸ்லாமியர்களை பத்தி பேசி மத வெறுப்பு, இதை பத்தி பேசி இன வெறுப்பு, அதே மாதிரி யூபியில போய் வந்து தென்னாட்டு மக்கள் எல்லாருமே நம்ம உங்களை கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மொழி வெறுப்பு.
ம். ம். ஆமா. எல்லாமே பண்ணியிருக்காரு. தேர்தல் ஆணையம் தான் இப்பதானே நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இனிமே கொஞ்சம் இன்னைக்கு கூட பேசி முடிஞ்சு ஜூன் 5ஆம் தேதி அனுப்புவாங்களா இன்னொரு நோட்டீஸ் அப்படிங்கிறத பார்க்கணும்.
எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அப்புறம் அறிவுரை சொல்லுவாங்களா இருக்கும். ஆனா இன்னொருத்தர் நோட்டீஸ் அனுப்பிட்டே இருப்பார் பாத்தியா?
யாரு நோட்டீஸ்?
யாரா? சினிமா துறையை சேர்ந்தவர்.
ஓ ஆமா, நோட்டீஸ்னோடனே வெளியே இருந்து பார்த்தோம்னா அவர் அனுப்பிச்சிட்டு தான் இருக்காரு. யார் அப்படின்னா இளையராஜா. அவர் வந்து மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தோட தயாரிப்பு குழுவுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டுக்கு வந்து நீங்க என்னோட பர்மிஷன் இல்லாம பண்ணிட்டீங்க, உரிமையியல் சட்டத்தைப்படி நடவடிக்கை எடுத்துருவேன், ஒழுங்கா இழப்பீடு கொடுத்துருங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ஓகே, இப்பதான் தனியார் தொலைக்காட்சிக்கு அனுப்பிச்சு விட்டாப்புல சில தினங்களுக்கு முன்னாடி.
ம். இப்போ வந்து இவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காரு.
ஓகே,
கண்மணி அன்போடு கமலே போயிட்டு பாராட்டுலாம் வந்தாரு. இப்ப இளையராஜா வேற ரூட் எடுத்திருக்காரு.
தமிழ்நாட்டுல ஃபேமஸ் யூடியூபர் இர்ஃபான் தனக்கு
உங்க அளவு ஃபேமஸ் இல்ல. சரி.
பிறக்க போற குழந்தை வந்து ஆனா பெண்ணான்னு சொல்லிட்டு ஒரு ஜெண்டர் ரிவீல் பண்றதாக வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாரு. நிறைய பேர் கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் அவர்கிட்ட விளக்கம்லாம் வந்து கேட்டிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனா நிபந்தனை விதிச்சிருக்காங்க, நீங்க வந்து மக்கள்கிட்ட அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணணும்.
அந்த சிசுக்கொலை பத்திலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவரும் ஓகேன்னு வந்து சொல்லிட்டு வந்திருக்காராம்.
ம்ஹும்.
இந்த பிரச்சனை இப்போதைக்கு வந்து முடிஞ்சிருக்கு.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை, புனேல வந்து ஒரு 17 வயது சிறுவன் கார் ஏற்றி 2 பேரை வந்து பரிதாபமா உயிரிழந்தாங்க. அதுல என்ன நடந்துருச்சுன்னா, கட்டுரை எழுதி கொடுத்துட்டு அந்த சிறுவனை ஜாமீன்ல போகலாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பயங்கர எதிர்ப்பு வந்தது. தேர்தல் பிரச்சாரங்கள்ல ராகுல் காந்தி உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள்லாம் பேசினதுனால ஒரு பெரிய எதிரொலிச்சுது. இப்போ மகாராஷ்டிரா போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிறார் நீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீனை ரத்து பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால ரத்தாயிருக்கு ஜாமீன். இப்போ அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் வந்து சிறையில தான் இருக்காரு. பாலஸ்தீனம் தனிநாடு அங்கீகாரம் கேட்டு பல ஆண்டுகளா போராடிட்டு இருக்கிற ஒரு தேசம். அங்க வந்து இப்ப நார்வேல இருந்து அதை நாங்க தனி நாடா அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்ப ஸ்பெயினும் அயர்லாண்டும் நாங்களும் வந்து அதை தனி நாடா அங்கீகரிக்கிறோம், அப்பதான் வந்து அங்க ஒரு அமைதி திரும்பும், மிடில் ஈஸ்ட்லேயே ஒரு அமைதி ஏற்படுறதுக்கு இதுதான் தீர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாடா வந்து அங்கீகரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
சொன்னாங்க. சொல்லியிருந்தா கூட இதுக்கு வந்து இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுன்னு வந்து நினைச்சிடக்கூடாது, அந்த மக்களுக்கு எதிரான நிலைப்பாடுன்னு நினைச்சிடக்கூடாது. அமைதி திரும்பணுங்கிறதுக்காக தான் நாங்க சொல்றோம். நெதன்யாகுட்ட வேற எந்த விதமான திட்டமும் இல்லை, அதனால இந்த முடிவு எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க.
ம்.
நார்வே, ஸ்பெயின், இன்னும் நிறைய பேர் ஆதரிக்க வாய்ப்பு இருக்குன்னு வந்து அந்த 3 நாடுகளும் வந்து சொல்றாங்க.
ஆமா. ஆனா வந்து இஸ்ரேல் பயங்கர கோவமாயிருக்காங்க. இந்த 3 நாடுகளோட தூதர்களையும் திரும்ப அழைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க, அங்கேருந்து வந்துருங்கன்னு. கடும் கோபத்துல தான் இருக்காங்க இந்த 3 நாடு மேலேயும் இஸ்ரேல்.
இவர் பணம் போடும்போது புது நோட்டா டெபாசிட் பண்ண சொல்லுவாராம்,
பணம் எடுக்கும்போது மட்டும் பழைய நோட்டா அனுப்புவாராம் அப்படின்னு ஏடிஎம்.
ஏடிஎம் சொல்றாங்க. 25 வயசாச்சு, இன்னுமாடா ரோட்ல போற நாய்க்கெல்லாம் பயப்படுற?
25 வயசுன்னு எனக்கு தெரியும், நாய்க்கு தெரியுமா?
கடைசி அஸ்திரத்தை எடுத்துட வேண்டியதுதான்.
நான் தான் கடவுள்.
ஒரு வகையில நாம 2 பேருமே ஒண்ணுதான்ல.
எப்படி
வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சின்னு சொல்லி ஒப்பேத்திருவோம்ல.
கோழியும் சீமானும் பேசிக்கிறாங்களாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார். அவர் 2 பேர் கடிதம் எழுதியிருக்காருல்ல 2 கட்சிகளுக்கும்.
நீங்க ஆனந்துக்கு கொடுத்துருக்கலாம். சரி, ஓகே. ராஜீவ்குமார் தட்டி பறிக்கிறாரா?
அதேதான், ஒரு சைடு மோடி, இன்னொரு சைடு வந்து ராகுல்.
ம்.
பிஜேபிக்கும் காங்கிரஸும் கடிதம் எழுதியிருக்காரு. கடிதத்துல என்ன குறிப்பிட்டிருக்காரு, நல்லா இருக்கணும் நீங்க தான் நான் சொல்றேன், ஃபார் my boy,
ம். எந்த பாய்? 2 பாய்ஸுக்குமா?
2 பாய்ஸும்.
ஓ, ஆ, சரி.
அதனால 2 பாய்ஸ்க்கும் 3 பாய்ஸ்க்கும் மொத்தம் நம்ம சேர்த்து ஃபார் my பாய்ங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
சரி, ஓகே.
நிறைய பேர் வந்து நேற்று முந்தா நேற்றுலாம் நல்லா என்கரேஜ் பண்ணீங்க. இன்னும் நிறையா ஸ்கிட்லாம் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம்.
ம்.
இன்னும் நிறைய பேருக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா இன்னும் மகிழ்ச்சி அடைவோம்.
ஷேர் பண்ணீங்கன்னா. ம்.
ரொம்ப எஃபோர்ட் போட்டு எங்கள் டீம் நிறையா வேலைகள்லாம் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி இம்பர்ஃபெக்ட் ஷோ அந்த ப்ளஸ்ல வந்து எல்லாரும் இப்போ பேசிகிட்டு இருக்க வேண்டிய தலைப்பு அது மட்டும்தான்.
ம். காலநிலை மாற்றம், அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
ஒரு எக்ஸ்பர்ட் வந்து பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ஆமாம், நிறைய விஷயங்கள் ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு. அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதல் கமெண்ட்லேயும் கொடுக்குறோம். அதையும் பார்த்து உங்களோட ஆதரவு வந்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.